வந்து என்ன சொல்கிறது எல்லா ஜென்ரேஷனோடும் ஒரே மாதிரி டாக்டர் பண்ணிகிட்டு இருக்கேன் இந்த படம் ஜேபிபிங்கிற படம் என்னன்னு சொல்கிறது இந்த படம் ஒத்துக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டேன் அதான் சுரேஷுங்கிற ஒரு இயக்குனருடைய பொறுமையும் தனக்கு என்ன வேணுமோ அது பொறுமையாக சாஞ்சுட்டு தான் போவேங்கிற ஒரு ஆட்டம் கா மாதிரி உட்காந்துருக்கிறாருன்னு நினைக்கிறீங்க ஹம் ஹம் தனக்கு என்ன தேவைங்கிறது அந்த பாவமான முகத்தோடவே அப்படியே உட்கார்ந்து சாதிச்சு எடுப்பார் நான் திரும்ப திரும்ப இல்லை சுரேஷ் எனக்கு வந்து என்னமோ அந்த பெரும்பேத்திலாம் எடுத்து ஒரு கேரக்டர் பண்ணுறதுக்கான ஒரு மெச்சூரிட்டி பற்றில நான் ஸ்பீடாக நடப்பேன் ஸ்பீடாக பேசுவேன் அப்படி தான் பொதுவாக கொஞ்சம் ஒரு மெச்சூர்ட் கேரக்டர்ன்னு போது மெதுவாக நடக்கணும் மெதுவாக பேசணும் அதெல்லாம் ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக இருக்கும் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு நடிக்கவே வராது நல்லா நடிங்கன்னு நான் மாட்டிக்க அதை எப்படி நல்லா நடிக்கிறது ரொம்ப யோசிக்கிறாங்க நிறைய சில படங்கள்லாம் அப்பெல்லாம் தெலுங்கு டைரக்டர்ஸ் எல்லாம் கூப்பிடும்போது மேடம் இது பயங்கரமாக நடிக்கிற ஒரு கேரக்டர் இதை நல்லா நடித்தது இன்னும் அக்கோக்கியோ நடிக்க சொல்கிறாங்களே அது எப்படி தான் நல்லா நடிக்கிறது நீங்கள் இதுதான் கேரக்டர் நீங்கள் எதாவது பண்ணுதுன்னா பரவாயில்ல ஏதோ வர்ற மாதிரி ஏதோ பேசிப்போங்க அப்படி நடிக்கிறோன்னே ஆஹா சிந்தனை வந்து நினைக்கும் இது எனக்கு கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு கொஞ்சம் நிறைய என்ன சொல்கிறது ஸ்விங் ஆகிற மூடு இப்படியே ஸ்விங் ஆகிட்டு இருக்கிற ஒரு கேரக்டர் இந்த நேரத்தில் என்ன பண்ணணும்னு தெரியாது அடுத்த சீன் அப்படியே சிரிச்சுக்கிட்டே ஆரம்பிக்கிற இருக்கும் திடீர்னு கடைசியில் எழுதுறோம் அப்புறம் ரொம்ப சீரியஸாக ஆரம்பிச்சுட்டு கடைசியில் பார்த்தா ரொம்ப ஃபன்னாக இருக்கும் ஸோ ஒரு கேரக்டருடைய நான் நினைக்கிறேன் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் அப்படி தான் சொல்லணும் மற்றதெல்லாம் ஒரு ஜோனர் சொல்லிவிடுவாங்க இது வந்து ஹியூமர் பேஸ்டு ஃபிலிம்மா இது வந்து ரொம்ப சீரியஸான ஒரு ஃபிலிம் இல்லைன்னா இது ஒரு ஆக்ஷன் இது ஒரு கிரைம் த்ரில்லர் இது கோஸ்ட் இப்படி எல்லா படத்துக்குமே ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு கிருத்தியமான ஒரு சுபாவம் இருக்கும் இப்படிதான் இந்த கேரக்டர்ஸ் எல்லாம் பட் இதுல அப்படி சொல்ல தெரியல இதுதான் கதை அப்படின்னா அவர் ரொம்ப விளக்கமா எனக்கு சுரேஷ் சொல்லவே இல்லை ஆனா கடைசியில வேற அடிவெல்லாம் நாம் சொல்ல முடியாது சுரேஷ் ஏஜ்ல இருந்து ஓரளவுக்கு இருக்கிற ஒரு கேரக்டர்னா கூட பரவாயில்ல என் பையன் நாலாவது தான் படிக்கிறான் என் பொண்ணெலாம் திட்டுவா அவங்க கூட இருக்கிற பசங்க வந்து உங்களுக்கு ஒன்றை பாட்டின்னு சொல்கிற அளவுக்கு எல்லாம் பண்ணி வச்சுடாங்க இது ஆண்டியோடு நிறுத்திக்கோ அப்படின்னு வா நான் அவ்வளோ காலேஜில் படிக்கிறாள் சிலதெல்லாம் அவங்களுக்காகவும் பண்ண வேண்டியிருக்கு எல்லாம் சொல்லி முடிச்சு கடைசியில் சுரேஷ் முகத்தை பார்த்தா இப்ப எனக்கே டவுட் ஒரு நேற்று சொன்னேன் நான் ரொம்ப இல்லை ஒரு காதல விழிய சரிம்மா சரிம்மா

இருக்கட்டும் நான் தான் சொன்னேன்னு இந்த மாதிரி சில அது கரெக்டுமா நீங்க சொல்லிட்டீங்க நினைச்சது சாதிக்காம இந்த வீட்டுல இருந்து கங்கனம் கட்டிட்டு வந்தா மாட்டிக்கோ என்ன பண்றோம் துப்பாக்கி எடுத்து மரியாதையா நடிக்கிறேன் இல்லைன்னு கூட பரவாயில்ல ஏ என்ன மிரட்டுற அப்படின்னு கேட்டு இது ஒண்ணும் மிரட்டல் கிடையாது உட்கள் கிடையாது பெரட்டல் கிடையாது அப்படியே வச்சுட்டு இவங்கதான் அஜே பேபி இது வந்து என் தெரியுமா இது வந்து அவங்க அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்கெல்லாம் இவங்க தான் இதுதான் ஒரிஜினல் லொக்கேஷன் நம்ம ஷூட் பண்ண போகிறது யாரும் நம்ம ஷூட் பண்ண போகிற லொக்கேஷன் இதான் வருது இதான் சொல்லி சொல்லிட்டு கீழே உட்காந்துட்டாரு எனக்கு எழுந்து இப்படியும் ஓட முடியாது இப்படி ஓட முடியாது இப்படி ஓட முடியாது நானும் அந்த சோஃபாவில் அப்படியே உட்காந்துட்டேன் கடைசியில் என்ன பண்ணுறது ஷூட்டிங் டேட்டை பற்றி பேசுங்க மற்ற எல்லாம் யார்கிட்ட பேசணும் இந்த ரெண்டே வார்த்தை ஒரு மணி நேரமாக பேசி பேசி எனக்கு வேற வழியில் சரியா படம் பண்றேன் அப்படிங்கிற முடிவுக்கு நான் வந்தேன் ஆனா அந்த ஷூட்டிங் முழுக்க முழுக்க நான் கவனிச்சேன் ஏதோ ஒரு முதல் படம் என்னதான் அந்த தான் வாழ்க்கையில நடந்த சம்பவமா இருந்த கூட எப்பவும் ஒரு இயக்குனர் ஒரு சின்ன பதட்டம் இல்ல பப்ளிக் ரோடுல நிறைய ஷூட் பண்ணிருக்கோம் இந்த கேமரா ஜெயந்தியும் ரொம்ப ஒத்துக்கணும் என்ன நடு ஷூட் பண்ணி நாங்க பாட்டு அந்த ரோட்ல ஓடுறதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஷூட் பண்ணோம் ஏன்னா வித்தவுட் பிரேக்ல போய் அந்த வெயில்ல அந்த மெலடி ஒரு ஆக்ட்ரஸ் தானான்னு எனக்கு ரொம்ப டவுட் இருந்துச்சு ரஞ்சாரு இந்த புண்டை இந்த கூட்டத்தில் இருந்து வந்துச்சா இந்த ஃபேமிலியில் இருக்கிற பொண்ணா இப்படி ஒரு இமோஷனான ஒரு முகம் அவ்வளோ நேச்சுரலான பெர்ஃபார்மன்ஸ் அண்ட் நம்ம தினேஷும் மாறனும் எல்லாருமே நான் தினேஷுடைய ஒரு ரசிகன் சொல்லணும் ஏன்னா அப்போ ஒரு என்ன சொல்றது மனசு முழுக்க அந்த கேரக்டரை அந்த இமோஷனையை ஏற்றிக்கிட்டு அப்படி தான் அப்புறம் தான் வெளியே வரும்

அப்புறம் தான் நினைச்சேன் நம்மளையும் இப்படித்தான் நினைப்பாங்களோ சரியா தெரியல அதுக்கப்புறம் சொல்றோம்னா நம்ம மாறனுடைய பொதுவான ஒரு என்ன சொல்றது அந்த ஒரு டீமே இல்லை நீங்க கலாய்க்கிறதுக்கு சுரேஷே கலாய்க்க முடியாது அதுக்கெல்லாம் ரொம்ப அப்பாற்பட்ட ஒரு வந்து அவர் வாட்டுக்கு நின்று என்னன்னா நான் தான் பண்ணி தான் போறது அப்படின்னு வினேஷ் வந்து மாறன் உட்கார்ந்து இருக்கிறத பார்த்தாலே சிரிச்சுக்கிட்டே அப்படி அவர் ஒரு ஆள் எனக்கும் அதை பாத்தீங்களா அந்த கோழி குஞ்சு முட்டையில இருந்து விரிஞ்ச மாதிரியே ஒரு முகத்தை வச்சுக்கிட்டா யாரை கலாய்க்கலானே அதை யாராச்சும் அதுவும் கல்கட்டா எல்லாம் தெரியாத ஒரு ஊர்ல ஷூட்டிங் போனா அங்கே சாப்பாடு எப்படி இருக்கும் இல்லை அதை ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம் இதை வாங்கி சாப்பிட்டுக்கலாம் இப்படி எல்லாம் ஒரு ஆசை இருக்கும் ஹம் வாய்ப்பே இல்லை கல்கட்டா வெறும் தித்திப்பாக கிடைக்கும் நிறையா அப்புறம் மீன் குழம்புலையும் தித்திப்பு இருக்கும் எல்லாத்துலேயும் சர்க்கரை போட்டுருவாங்க அது எங்களுக்கு மெஸ்ஸில் நல்ல ஃபுட் அது வந்துட்டு இருக்குன்னு தான் ஒரு செய்காக சொல்றேன் அதில் வேற ஒரு மாதிரி என்னத்தான் இந்த ஊரில் வாங்கி சாப்பிட்றது அரை கிலோ பூண்டு அரை கிலோ வெங்காயம் வாங்கிட்டாயா ஏ ஒன்றுமே கிடைக்கலன்னா பூண்டு வெங்காயமாக வாங்கி தின்பிங்க அப்படிங்கிற மாதிரி கவரில் கொண்டு வந்து வெங்காயத்தை எடுத்து வச்சு தின்ட்டு இருப்பாங்க ஒன்றுமே முடியலன்னா அந்த பொண்ணு அசிஸ்டண்ட் டைரக்டர் பொண்ணு ஜெஸ்ஸி அவ்வளோ கலாய்க்கிறது இப்போ நான் இப்படியே பார்த்துட்டே இருப்பேன் ஏன்னாப்பாவை ஒருத்தர் விடிய இயலாமல் ஏன்னா அந்த சந்தானம் டீம்ல எல்லாம் கவுண்டர் பேசிக்கிட்டே இருப்பாங்க இங்கே வேற வழியே இல்லை நானும் வேற ஒரு மாதிரிங்கிறேன் ஒரு மாதிரி அந்த ஒரு இதில் தானே வேகத்தில் தானே உட்காந்துருக்கேன் ஒன்றும் என்கிட்டே ஒன்றும் பேசுகிறாப்புல இல்லை அப்புறம் அந்த பொண்ணை பிடிச்சது ஏமா அது என்ன லொடலொடன்னு பேண்டை போட்டு தெரியுது மேடம் ஏன்பா இல்லை அங்கே பாருங்களேன் எங்கள் வீட்டில் நான் மாவு மஷிங்க இருக்குங்களா அந்த துணி காணாமல் போடுவது எங்கள் ஏரியாவில் எந்த பொண்ணு தான் எப்படி போய் பேண்ட்டு தைக்கிது பல்லது ஒரு வழி இல்லாமல் யாரை கலாக்கிறதுன்னு தெரியாமல் நாய்க்கு பூனைக்கெல்லாம் டப்பிங் பண்ணிக்கிட்டு இருந்தது ரோட்டில் பட் அவரே ஒரு ஸ்டேஜில் அந்த படத்தில் எமோஷனலாக நடிச்சு நான் படம் பார்க்கும்போது உண்மையிலே எனக்கு தண்ண தண்ணி வந்துடுச்சு ஏன்னா எல்லாம் நடிகருக்குள்ளேயும் இருக்கிற அந்த ஒரு திறமையை இது கண்டெடுத்தது ரஞ்சிதா சுரேஷா ரெண்டு பேருக்கும் நான் பொதுவாகவே பாரஞ்சத்தினுடைய படங்கள் மேலே இருக்கிற எனக்கு இருக்கிற பெரிய ஈர்ப்பு என்னன்னா அப்போ அது முன்னடி சொன்ன மாதிரி அங்கே இன்னொரு ஆர்டிஸ்ட் அவங்களும் சொன்னாங்க நிறம் இப்படி இருக்கணும் உருவம் இப்படி இருக்கணும் இந்த கான்செப்டுக்கெல்லாம் பார்ப்பட்ட டோட்டல் ப்ரொடக்ஷனே அங்க இருந்து வர்ற ஒவ்வொரு படங்களும் அப்படி தான் இருக்கும் ஏன்னா எப்படி இவங்க ஆர்டிஸ்ட்டை செலக்ட் பண்ணுறாங்க நமக்கு வியப்பாக இருக்கும் அப் ஆடி என்ன ஆடிஷன் பண்ணலாம் எல்லாம் பண்ணலாம் இருந்தாலும் அவங்களுடைய உண்மையான அவங்களுக்குள்ளே இருக்கிற கண்டென்ட் இவ்வளோ இருக்குங்கிறத சொல்கிறது கண்டுபிடிச்சு அதை வெளியே கொண்டு வர்றதுன்றது ஒரு பெரிய விஷயம் எத்தனை பேர் ஆர்டிஸ்ட் வந்திருப்பாங்க இதே பாருங்க எவ்வளோ பேர் நிறைய பேர் ஆக்ட் பண்ணியிருக்காங்க இதில் அதில் பேர் தான் வந்திருக்காங்க மீதியெல்லாம் யாரும் வரல அவ்வளோ ஆர்டிஸ்ட்டுங்களை கொண்டு வந்திருக்காங்க அண்ட் பொதுவான ஒரு விஷயத்தை எடுத்து அந்த கதை எப்படி நம்ம வெங்கட் பிரபு சொன்னது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட் ஏன்னா அந்த கதை இந்த கதையை நான் கொண்டு வரலாம் அது மேலே நம்பிக்கை வந்திருக்குன்னு சொன்னால் அது ஒரு தயாரிப்பாளருடைய தைரியம் நான் எப்பவுமே கமல்சாரு சொல்லுவேன் ஏன்னா மகளிர் மாதிரி ஒரு படம் நானு ரேவதி ரோகிணி மார்க்கெட்டில் மஸ்டா இல்லாத ஒன்று அதான் நாய்கள் இருக்கலாம் இவங்க இருந்தால் தான் படம் ஓடணும் அப்படிங்கறதெல்லாம் இல்லாத ஒரு டைம்ல எங்களை நம்பி ஒரு கதைய படமாக எடுக்கிறதுக்கு அவர் அவ்வளோ தூரம் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுறாரு எதை வச்சு எங்களை நம்பினார்னே நினச்சிக்கிட்டு பாதி படத்துக்கு வேலை வரைக்கும் அந்த மாதிரி இப்போ இந்த கதையை பாருங்கள் அவர் நீல ப்ரொடக்ஷன்ஸ் நினச்சாக்கா எவ்வளோ பெரிய ஹீரோஸை வச்சு எப்போ படங்கள் வேணலாம் பண்ணலாம் பண்ணிட்டு இருக்காங்க பட் அட் த சேம் டைம் இந்த ஒரு கதையை நம்பி இப்படி ஒரு படம் எடுத்தாருன்னு நினைக்கும் போது நான் தமிழ் டேவிலாம் சுரேஷ்ட சொல்லுவேன் எப்படி சுரேஷ் நீங்க திங்க் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கிடைச்சிருக்கு நீல ப்ரொடக்ஷன்ஸ் மாதிரி நல்ல ஒரு ப்ரொடக்ஷன் உங்களுக்கு கிடைச்சிருக்கு ஏன் கொஞ்சம் அந்த மாதிரி ஒரு படம் நீங்க பிளான் பண்ணல இல்லம்மா எனக்கு இதயத்துக்குள்ள அந்த கதைகள் பண்ணணும் தான் எனக்கு ஆசை என் மனசுக்குள்ளார இருந்தோம் அந்த எமோஷன்ஸ் நம்ம வாழ்க்கையிலேயே அவ்வளவு விஷயங்கள் வெளியே கொண்டாடத்துக்கு இருக்கும்போது வெளியே போய் என் கதையை தேடுவானே அதனால தான் இந்த ஒரு கதையை எடுத்தேன் அப்படிங்க அந்த ஒவ்வொரு சீனும் அந்த ஒவ்வொரு லொகேஷனும் ஒரு சாதாரண ஒரு ஃபிலிம் லொகேஷன் மாதிரி இல்ல ஷூட்டிங் மாதிரி இல்லன்னு ஒருத்தர் சொன்னது காரணம் மினிமம் அளவில இருக்கிற ரூம்ஸ்ல எல்லாம் ஷூட் பண்ணிருக்கோம் ஜஸ்ட் அந்த கேமரா மட்டும் தான் முடியும் அந்த மாதிரி ஒரிஜினல் லொகேஷன் எல்லாம் ஷூட் பண்ணியிருக்கோம் சரி எனக்கு முதல்ல சொல்றீங்களா அங்க சொல்றீங்களா தெரியும் வேறயா ஓகே ஓகே அது மாதிரி நிறைய எடுத்துருக்காங்க அது நீங்க பாருங்க நீங்க படம் தான் தெரியும் இது முழுக்க முழுக்க இயக்குனர் படம் அண்ட் ரஞ்சித்துடைய ஒரு ஒரு ப்ரொடக்ஷன் டிசிப்ளின் அப்படிங்கிறது எல்லாருமே தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் சைலண்ட்டாக வேலை நடக்கும் ஆனால் அந்த படத்தினுடைய குவாலிட்டிக்காக எந்த குறையும் அந்த படத்தை வைக்க மாட்டார் இன்னும் ஒரு சின்ன பட்ஜெட் படம் தானே இது இருந்தால் போதும் அது இருக்கவே இருக்காது எல்லாம் ஃபெசிலிட்டியும் இருக்கும் ஸோ அவங்க யூனிட்ல நிறைய படம் ஒர்க் பண்ணணும்னு ஒரு ஒரு வாரத்துலேயே அவ்வளோ ஆசை எனக்கு வந்துச்சு ஸோ அந்த அளவுக்கு ஒரு நல்ல ப்ரொடக்ஷன் நிறைய படம் இருக்கணும் நிறைய ஆர்டிஸ்ட்டுகளை கொண்டு வரணும் அண்ட் சுரேஷ் நீங்கள் ஒரு கிரேட் பர்சனாலிட்டி அண்ட் ரொம்ப பெரிய லெவலுக்கு வருவீங்க கண்டிப்பாக எல்லா வழியிலையும் படம் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய டேரக்டர் அவர் வரணும் எல்லாருடைய வாழ்த்துக்கள் இருக்கணும் எல்லாருக்கும் வந்தவங்க அத்தனை பேருக்கு நன்றி படத்தை பார்த்துட்டு சொல்லுங்க கண்டிப்பாக நாங்கள் எல்லாம் சும்மா சொல்ல மாட்டோம் அப்படிங்கிறது உங்களுக்கு படம் பார்த்ததுக்கப்புறம் ஃபீல் ஆகும் நன்றி வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் நான் தான் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும் தேங்க் யூ ஆல் பை பாய்